ஆன்மீக சாதனையில் ஒருவன் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அவன் இறந்து விடுகின்றான். அவனுடைய நிலை என்ன என்பது அர்ஜுனுடைய கேள்வி. அதாவது வேதாந்த சாஸ்திர விஷயத்தை குருமுகமாக சிரவணத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அவன் இறந்து விடுகின்றான். ஆனால் மற்ற பூஜை புனஸ்காரங்கள் சேவை அனைத்தையும் விட்டுவிட்டு ஆன்மீக விசாரத்திலேயே அவன் சாஸ்திர விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஞான நிஷ்டையை அடைய முடியாமல் அவன் இறந்து விடுகின்றான். அவனுடைய நிலை என்ன என்பது பகவானுடைய அர்ஜுனுடைய கேள்வி. பகவானுடைய பதில் இரண்டு விதமாக பதில் கூறுகின்றார். முதல் பதில், அவன் பூர்வ ஜென்மத்தில் எந்த மனப்பக்குவத்தை அடைந்தானோ அந்த அதிலிருந்து அவனுடைய வாழ்க்கை தொடங்குகின்றது. ஸோ முதல்ல இருந்து அல்ல, எந்த நிலையில் எந்த படியில் அவன் இருந்தானோ அந்த படியிலிருந்து அவன் பூஜைகள் புனஸ்காரங்கள் சத்சங்கள் அவன் அறியாமலேயே ஹெவசக அப்படின்னார் 44வது ஸ்லோகத்தில். தன்வசமின்றி அவன் இழுக்கப்படுகின்றான். என்ன இழுக்கப்படுகின்றான்? ஆன்மீக விஷயத்திலா. இதில் குறிப்பாக என்ன சொல்கிறாரு, நம்ம தன்வசமின்றி ஆன்மீகத்தில் இழுக்கப்படுகின்றான்னு நம்ம பொதுவாக எல்லாத்தையும் பார்க்குறோம். இந்த இடத்துல கொஞ்சம் அட்வான்ஸாக பகவான் இந்த இடத்துல என்ன சப்ஜெக்ட்னா, வேதாந்தம் படித்தவனுடைய வாழ்க்கை என்ன அப்படின்னா, ஜிக்ஞாசுகு அபி, தத்துவ விசாரத்தில் அவன் இழுக்கப்படுகின்றான். எதிலிருந்து இழுக்கப்படுகின்றான்? சப்த பிரமாதி வர்த்தது. சப்தம்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தர்ம காரியங்களிலிருந்தும் அதாவது பூஜை பஜனைகளிலிருந்தும் அவன் தத்துவ விசாரத்திற்கு வருகின்றான் தன்வசம் இன்றி. அப்போ பூஜைகள் புனஸ்காரங்கள் நாமஜபங்கள் இதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு சொன்னால், இதில் என்ன சொல்கிறாரு, அதிலேயே இருப்பவர்கள் அது ஒரு நிலை. இந்த இடத்துல பகவானுடைய பதில் எதிலிருந்து இருக்க, அதிலேயே இருந்து விடாமல் வேதாந்த விசாரத்திற்கு அவன் வருகின்றான் சொல்றார். அதே இதனுடைய சாரம். உலக அனாத்ம சுகங்களிலிருந்து, உலக லௌகீக வைதீக சுகங்களிலிருந்து, வைதீக காரியங்களிலிருந்தும் பூஜைகள் புனஸ்காரங்களில் இருந்தும் அவன் இழுக்கப்படுகின்றான். யோகஸ்ய சப்தாதி வர்த்ததே சொல்றார். இந்த இடத்துல சப்த அதிவர்த்ததே அப்படின்னா என்னது? கர்ம காண்டத்திலிருந்து பிரம்ம விசாரத்திற்கு அவன் வருகின்றான். சுருக்கமாக சொன்னால், ஒரு சத்சங்கம், பாராயணம், வழிபாடு, சாது சங்கம், இதில் அவன் இழுக்கப்பட்டு அப்படியே மெதுவாக அவன் வேதாந்தத்திற்கு வருகின்றான். அதே அதனுடைய சாரம். அப்போ வேதாந்தத்திற்கு வராதவர்களுடைய இது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல பகவான் அர்ஜுனுடைய கேள்விக்கு பதில் கூறுகின்றார். வேதாந்தம் படித்து ஞான நிஷ்டை அடைய முடியாமல் இறந்து விடுகின்றான், அவனுடைய நிலை என்ன? அடுத்த பிறவியில் பூர்வ அபியாசேனன்னு சொல்கிறார். பூர்வ அபியாசன போன ஜென்மங்களினுடைய வாசனையினால், சம்ஸ்காரத்தினால், விதையினால், தேன ஏவ அதிலிருந்து விட்டதிலிருந்து தான் தொடங்குவான். அந்த ஏவங்கிற உறுதியை குறிக்கிறது. எப்போ 10 படி இருக்குது, அதில் ஒரு 7 படி போன ஜென்மத்தில் இருந்தான்னா இப்போ இந்த ஜென்மத்தில் அந்த 7 படியிலிருந்து அவன் தொடங்குவான். அதனால தான் இந்த ஆன்மீகத்துக்கு வயசு கிடையாது. ஆன்மீகத்திலேயோ இல்லை வேதாந்த வகுப்புலேயோ வயசு கிடையாது. பல விதமான மக்கள், பலவிதமான வயது உடையவர்கள் சாஸ்திரத்தை கேட்பார்கள். பல ஜென்மத்தில் செய்த புண்ணியம், அதாவது அநேக ஜென்ம, நம்ம போன நேற்று 45வதுல பார்த்தோம். அந்த பிறவியிலேயே அவன் தொடங்கி தொடங்கி அந்த வேதாந்தம் சாஸ்திரம் படிப்பதற்கு தகுந்த உடல்நிலையையும் சூழ்நிலையையும் அவனுக்கு வருகின்றது. அதனால சொல்கிறோம், திரும்பி அவன் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து முயற்சிகளை செய்து மீண்டும் மீண்டும் விசாரித்து இவன் என்ன சொல்கிறான்? 45வது ஸ்லோகத்தில் பார்த்தோம். ததக யாந்திம் பராகதிம், முயற்சியை மோட்சத்தை அவன் அடைகின்றான். பராகதினா திரும்பி வராத நிலையை அவன் அடைகின்றான். அநேக ஜன்ம சம்சித்தௌ, பல ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தினுடைய விளைவாக, இந்த இடத்துல பல ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தினுடைய விளைவாக மீண்டும் அவனுக்கு பிறவியில்லா பேரின்பத்தை அவன் அடைகின்றான். ஆறு யோக பிரஷ்டன் சொல்றார். மீண்டும் இந்த அடுத்த ஸ்லோகத்தில் எல்லா சாதனைகளை காட்டிலும் இந்த சாதனைகளை, எந்த சாதனைகளை, சப்தாதி வர்த்ததே ஜிக்ஞாசு அபி அப்படின்னா என்ன அர்த்தம்? தத்துவ விசாரத்தில் ஈடுபடுபவன், தத்துவத்தை பற்றி தியானிப்பவன் உயர்ந்தவன் அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். எவ்வளவோ சாதனைகள் இருக்குது, அது எல்லா சாதனைகளையும் நம்ம தபஸுங்கிறோம். தபஸ்னா எல்லாமே குறிக்கும். நான் வாழ்க்கையில் என்னென்ன சாதனைகளை செய்கின்றோமோ அது எல்லாம் தபஸுன்னு பேர். எவ்வளவோ தபஸ் செய்வாங்க, காலை சாப்பிடாமல் இருக்கிறது, மௌனமாக இருக்கிறது, அன்னதானம் பண்ணுறது, ஜபம் பண்ணுறது, யாத்திரை போகிறது, பாரிவராஜாவாக இருக்கிறது, பூஜைகள் நிறைய பண்ணுறது, பாராயணம் பண்ணுறது, எவ்வளவோ இதெல்லாம் தபஸ்தேன். ஆனால் இந்த இடத்துல யார் நிதித்தியாசனத்தை சாஸ்திர விஷயங்களை குறித்து யார் தியானம் செய்கின்றார்களோ அவர்கள் அந்த தபஸ் உயர்ந்தது என்று பகவான் அர்ஜுனனுக்கு கூறி, ஹே அர்ஜுனா, நீ அதை செய் அப்படிங்கிறார். 46வது ஸ்லோகம் நம்ம இப்போ படிப்போம். தபஸ்விப்யோ அதிகோ யோகி, தபஸ்விப்யோ அதிகோ யோகி, ஞானேப்யோ அபி யதோத்திதஹ, ஞானேப்யோ அபி யதோத்திகஹ, கர்ம வ்யச்சகஜிச்சாஹ, கர்மிப்யச்ச அதிகோ யோகி, கர்மிப்யச்ச அதிகோ யோகி, தஸ்மாத் யோகி பவார்ஜுன, தஸ்மாத் யோகி பவார்ஜுன. இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம், தபஸ்விப்யோ அதிகோ யோகி, தவம் செய்தவர்களை காட்டிலும். தபஸ்னா பொதுவாக தபம், ஆன்மீக தபஸ் என்னென்ன சாதனைகளை செய்கிறார்களோ அவர்களை காட்டிலும் யோகி, யோகியானவன். இந்த இடத்துல யோகி என்றால் நிதித்தியாசனத்தை செய்பவன், தவம் மட்டும் செய்தவன். அதாவது நிதித்தியாசன தவம் செய்தவர்களை காட்டிலும் நிதித்தியாசனம் செய்பவன் உயர்ந்தவன். அதே இதில் சொல்றார். ஞானிப்பியக அபி அதிகக சொல்றார். நிதித்தியாசனத்தை காட்டிலும் நிதித்தியாசனம் செய்பவன் உயர்ந்தவன். எல்லா தபஸையும் விட உயர்ந்த தபஸ் எதுன்னு சொன்னால் இந்த இடத்துல சாஸ்திர விஷயங்களை குறித்து தியானிப்பது தான் உயர்ந்த ஒரு தபஸ். அதனால் இதில் நித்தியாசனத்தை பற்றி பகவான் நித்தியாசனத்தை செய்பவன் உயர்ந்தவன் என்று கூறுகின்றார். எல்லா சாதனைகளிலும் இறுதியான சாதனை என்னன்னு சொன்னால் ஆத்ம தியானம். அவன்தான் கடைசி சாதகன். அவன் என் பக்தனாக மாறிவிடுகின்றான்.
கடைசி மற்ற சாதகர்களை காட்டிலும் இந்த சாதகன் உயர்ந்த நிலையை அவன் அடைகின்றான். ஆனால் வேதாந்தத்தில் எல்லா விதமான எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் மனமானது தெளிவாக இருக்க வேண்டும். வேதாந்தத்தில் இருக்கிறவன் எல்லா சாதனைகளை காட்டிலும் உயர்ந்தவன் சொல்கிறார். எல்லா சாதனைகளும் ஏன் உயர்ந்தவன் சொல்கிறான்னு சொன்னால், வேதாந்தத்துக்கு யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்கள் இரண்டு சாதனைகளில் வெற்றி அடைந்து இருக்க வேண்டும். அது இறைவனுடைய நியதி. முதல் சாதனை என்ன? கர்மயோகம். இரண்டாவது சாதனை என்ன? உபாசனை. ஆக தபசிப்பியோ அதிகோ யோகி, தவம் செய்தவர்களை காட்டிலும் யோகியானது உயர்ந்தவன். இந்த இடத்துல ஞானி, அவன் ஞானியை காட்டிலும், இந்த இடத்துல ஞானின்னா வேதாந்த விசாரங்களில் ஈடுபடுபவன், நிதித்தியாசனத்தை செய்தவன் பேர். அப்போ நான்கு சாதனைகளானது சாஸ்திரங்களை அறிமுகப்படுத்துகின்றது. முதல் சாதனை கர்மயோகம், இரண்டாவது சாதனை உபாசனை, மூன்றாவது சாதனை சாஸ்திர விஷயங்களை கேட்டல். மூன்றாவது சாதனை சாஸ்திர விஷயங்களை கேட்டல். அறிவினால் அடைகின்ற அறிவில், அதாவது இந்த இடத்துல அறிவை அடைவதற்கு அவன் முயற்சி செய்தல், சிரவண மனன நித்தியாசனத்தை செய்தல் இந்த இடத்துல அர்த்தம். நான்காவது படி, இதை அனைத்தையும் முடித்தவன் அவன் ஞானியாகின்றான். ஏன் திடீர்ந்த சுலோகத்துக்கு வரான்னு சொன்னால், அவன் ஏனெனில் அந்த முக்கிய வேதாந்த விசாரத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுப்பதற்காக பகவான் இந்த வேதாந்த இந்த கருத்துக்களை கூறுகின்றார். ஏன் நித்தியாசனத்தை செய்தவன் உயர்ந்தவன் கூறான்னு சொன்னால், கண்டிப்பாக யார் ஒருவர் சாஸ்திர விஷயங்களை கேட்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக கர்மயோகம் செய்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உபாசனையும் அவர்கள் செய்து இருக்க வேண்டும். கர்மயோகம்னா என்ன? மன தூய்மையை அவன் அடைந்திருக்க வேண்டும். கர்மயோகத்துக்கு பல லட்சணம் உண்டு. இந்த இடத்துல விருப்பு வெறுப்புக்களை அவன் நீக்கி விவேகம், வைராக்கியம், மூச்சுத்துவத்தையும் அவன் அடைந்திருக்க வேண்டும்.
அது அந்த கர்ம யோகத்தில் வந்திருக்கார். அதாவது அனித்தியமான பொருள்களில் அவனுடைய நாட்டமானது இருக்காது, நித்தியமான பொருள்களில் அவனுடைய நாட்டமானது செல்லும். ஆனால் நம்ம அந்த விவேக அறிவானது சாதாரண அனித்தியமான பொருள்களை அவனுடைய மனமானது நாடி செல்லாது. யக்ஞம், தானம், தவம், கர்மம் அவனுடைய இந்த சாதனைகள் அவனை மோட்சத்திற்கு அந்த அடைவதற்குரிய இச்சையை அவனுக்கு உண்டு பண்ணும். ஆகையினால வேதாந்தத்துக்கு வந்தவன் உயர்ந்தவன். இரண்டாவது சாதனை என்ன? உபாசனைகள். கர்மயோகத்தில் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பை உடலளவில் செய்கின்ற காரியங்களை குறைத்து கொண்டு மானசீகமான உபாசனைகளில் ஈடுபடுதல். அது உபாசனை. உபாசனைனா ஜபம், பாராயணம், முதல மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய காரியங்களில் அவன் ஈடுபடுதல்,
हमारे I am not enter, I am not do.
புத்தியை அமைதிப்படுத்துதல். அதாவது அந்த இடத்துல சமதமத்தை அவன் அடைந்திருப்பான், அதனால் அவன் உயர்ந்தவன்.
American.
அதாவது சாதன சதுஷ்டய சம்பன்ன அதிகாரினாம் தத்துவபோதத்தில் நம்ம பார்த்தோம்.
American to யாரும் பண்ணுவாங்க கன்னடம்
சாதன சதுஷ்டய விவேக வைராக்கியத்தை உடையவர்களுக்காக இந்த தத்துவ போதமானது கூறப்படுகின்றது என்று நம்ம தத்துவ போதத்தில் பார்த்தோம்.
Too much. வர முடியாது, போக முடியாது, வேறு ஆள் இருக்கோம் நம்ம பார்க்கணும்.
அதே மாதிரி இந்த ஸ்லோகத்தில் தத்துவ போதமானது கூறப்படுகின்றது மாதிரி தத்துவத்தை யாரெல்லாம் வேதாந்த விசாரத்தில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக விவேக வைராக்கியத்தை அடைந்திருக்க வேண்டும்.
Whatever, you rotation, sir. Whatever, yeah. Yes, sir. ஆமா, every Prabhu, we are doing every Prabhu.
அது மட்டுமல்ல, சமதமமும் ஓரளவு அவர்களுக்கு இந்திரிய கட்டுப்பாடும் இருந்திருக்க வேண்டும்.
வருது அம்மா ஆமா,
சமதமம் எதனால் அவர்கள் அடைந்திருப்பார்கள்?
Yes, sir.
யார் உபாசனைகளை செய்கிறார்களோ அவர்கள் அடைந்திருப்பார்கள்.
Yes, sir.
விவேக வைராக்கியத்தை யார் அடைந்திருப்பார்கள்? யார் கர்மயோகம் செய்கிறார்களோ அவர்கள் அடைந்திருப்பார்கள். ஆக வேதாந்தத்துக்கு வந்துட்டால் இந்த ஜென்மத்திலோ போன ஜென்மத்திலோ கர்மயோகமும் உபாசனைகளும் செய்திருக்க வேண்டும். அதே பூர்வ அபியாசேன. இல்லை இந்த பிறவி நான் அவ்வளோவா பண்ணலையா அப்படின்னா போன பிறவியில் கர்மயோக உபாசனைகளை செய்திருப்போம் என்று பகவான் அந்த வேதாந்தத்துக்கு வந்துட்டாலே அவன் இரண்டு சாதனைகளை அவன் முடித்திருக்க வேண்டும். ஆகையினால எல்லா தபசையும் விட இவன் நிதித்தியாசனத்தை செய்தவன் உயர்ந்தவன் என்று கூறுகின்றார். மீதியை நாம் அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜ் என்னுடைய நமஸ்காரம். ஹரி ஓம்.
நமோ பகவதே ராமகிருஷ்ணாய நம. நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா, நம்ம ஒரு தியானத்தன்மையோட இருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய அங்கங்கள் கூட கேட்டுட்டு அசைக்கிற மாதிரி தான் நம்மளுடைய அனுமதியோட.